நல்லவர்க்கெல்லாம் எதிர்காலமே நம்பிக்கை வைத்தால் வந்து சேராதா? உள்ளங்கள் எல்லாம் ஒன்று கூடினால் உள்ளங்கையில் தான் வெற்றி வாராதா?
இசையில் பிறந்த பாடல்கள் உலக நாயகன் கமலஹாசன் அவர்களின் கலை பயணத்தை போலவே எல்லையற்றது, முடிவில்லாதது. உலக நாயகர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கமலஹாசன் அவர்களை விழா மேடைக்கு இசைஞானி இளையராஜாவிற்காக இந்த பிரம்மாண்டமான பாராட்டு விழா அன்னக்கிளியில் தொடங்கி அவரது பெயர் திரையில் தோன்றிய போது அரங்கம் உணர்ச்சி கடலாக மாறும். நம்மை இன்றும் ஒரு உணர்ச்சிக்குள் தள்ளும் இசைக்கலைஞர், சிம்பொனி இசையின் உச்சத்தை தொட்ட மகத்தான இசை மேதை isaignani Ilayaraja அவர்களை விழா மேடைக்கு உங்களின் கரவொலியுடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
ராஜாதி ராஜன் இந்த ராஜா கூஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இதோ விழா மேடைக்கு வருகை தருகிறார்கள். எல்லோருக்கும் ஒளி விளக்காயிருக்கும் நம் தலைவர் இசைஞானியை கொண்டாட தமிழ்நாட்டையே அழைத்து வந்துள்ள கலைகளின் காவலர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதோ இந்த பிரம்மாண்டமான isaignani Ilayaraja அவர்களுக்கான இந்த பிரம்மாண்டமான விழாவில் வரவேற்புரையாற்ற மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
50 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் isaignani Ilayaraja சார் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த பிரம்மாண்ட பாராட்டு விழாவில் வரவேற்புரையாற்றுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன்.
அன்புள்ள பொன்விழா கண்டுள்ள பாராட்டு விழாவினுடைய நாயகர் isaignani Ilayaraja அவர்களே, தொடக்க இந்த தேனிக்காரரை பாராட்ட புகழ நாம எல்லோரும் இங்கே கூடியிருக்கோம். ஒரு ராஜா இருந்தா அவருக்குன்னு நாடு இருக்கும், மக்கள் இருப்பாங்க, எல்லைகள் இருக்கும். ஆனா இந்த ராஜா மொழிகளை கடந்தவர், நாடுகளை கடந்தவர், எல்லைகளை கடந்தவர், எல்லா மக்களுக்கும் ஆனவர். ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை. இப்படிப்பட்ட விழாவை, இந்த சிறப்பான விழாவில் ஒரு அறிவிப்பை வெளியிடாம நான் இருக்க முடியுமா?
இசைத்துறையில ஆர்வத்தோடு சிறந்த இசையை படைக்கிற இசை கலைஞர்களை ஊக்குவிக்கிற விதமா தமிழ்நாடு அரசின் சார்பில் இனி ஆண்டுதோறும் isaignani Ilayaraja பேரில் விருது வழங்கப்படும் மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறேன். அப்படிப்பட்ட மேதைக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்ற ஆவலை இந்த மேடையில் நின்று உங்கள் அனைவரின் சார்பில் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல உலகெங்கும் இருக்கக்கூடிய ராஜாவுடைய ரசிகர்கள் சார்பில் இந்த விழாவிலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
இந்த உலகுக்கொரு நன்றி, நம்மை சேர்த்த இயலுக்கும் நன்றாத ரசிகன் சொல்லும் நன்றி நன்றி, மனங்கொண்ட உறவு சொல்லும் நன்றி நன்றி, உயிரே வாழ், இசையே வாழ், தமிழே வாழ். வணக்கம்.
90s 80s 90ஸ்ல வந்து அவர் போட்ட பெட்டுகள், ஒரு பாட்டுகள் இப்போ கூட ஒரு ஃபிலிமில் வந்து ஒரு 2-3 பாட்டு போட்டு அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகிடும். இப்போ கூலியில் கூட 2 பாட்டு வந்து நம்ம அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம். ஸோ அந்த மாதிரி ஒரு
நீங்கள் எதற்காக எனக்கு இந்த பாராட்டு விழாவை நடத்தினீர்கள் என்பது எனக்கு பிடிபடவே மாட்டேங்கிறது. எதற்காக என்பதில் சொல்லிவிட்டீர்கள், நீங்கள் சொல்லிவிட்டீர்கள், சாதாரணமாக சொல்லிவிட்டீர்கள். எனக்கு அந்த என்னால் முடியல. வேற ஏதாவது என்ன பேசணுங்கிறதே போயிடுச்சு பாருங்க. அவர் சூப்பர் ஸ்டார் வந்து பேசுறாரு. அவர் என்கிட்ட 2 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி நம்ம பண்ணதெல்லாம் நான் சொல்ல போறேன் அப்படின்னு.